panithuligal பிப்ரவரி பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்றைய தியானத்திற்கான தலைப்பு மாசற்ற ரத்தம். தியான வசனம் ஒன்று பேதுரு ஒன்று பத்தொன்பது. குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. இருபதாம் நூற்றாண்டின் துவக்க காலத்துல பிளாக் டிப்தீரியா என்ற கொள்ளை நோய் அநேக நாடுகள்ல பரவினது. அதனால அநேக குழந்தைகள் பாதிக்கப்பட்டு தொண்டை பகுதியில தொற்று ஏற்பட்டு கடுமையான காய்ச்சலினால மடிந்து போனார்கள். டாக்டர் ஃபெலிக்ஸ் ரூ என்பவர் ஒரு யூதர். அவருடைய பேத்தி இந்த தொற்றினால் பாதிக்கப்பட்டு மரித்து போனாள். இதன் விளைவாக தன்னுடைய பேத்தியினுடைய மரணத்திற்கு என்ன காரணம் என்பதை ஆராய்வதற்கு அநேக நேரத்தை அவர் ஆய்வகத்தில் செலவிட்டார். அவருடைய நண்பர் லூயிஸ் பாஸ்டியர் என்பவர் தொற்று வியாதியை குறித்ததான ஒரு கண்டுபிடிப்பை வெளியிட்டிருந்தார். அதை ஜெர்ம் தியரி என்று குறிப்பிடுகிறார்கள். இதை குறித்து அவர் பல வருடங்கள் ஆராய்ச்சி செய்து வந்தார். ஆனால் அன்றைய சூழ்நிலையில் அவருடைய கருத்தை மருத்துவ கூட்டமைப்பு நிராகரித்து அவருடைய ஆராய்ச்சிக்கு தடை விதித்திருந்தது. ஆனாலும் பாரிஸ் நகரத்திற்கு சற்று தொலைவில் காட்டுப்பகுதியில் அவர் தன்னுடைய ஆய்வை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தார். இவரோடு சேர்ந்து டாக்டர் ஃபெலிக்ஸ் ரூவும் இந்த தொற்று நோய்க்கான தடுப்பு மருந்தை கண்டுபிடிக்க முயற்சி செய்தார்கள். நோய் தடுப்பு மருந்து உருவாக்குவதற்கு இருபது அழகான குதிரைகளுக்கு அந்த நோய் தொற்றின் கிருமி நாசி வழியாக, அதாவது மூக்கு வழியாக செலுத்தப்பட்டது. ஒரு குதிரையை தவிர மற்ற எல்லா குதிரைகளுக்கும் மோசமான காய்ச்சல் ஏற்பட்டு அடுத்தடுத்து மரணம் நேரிட்டது. உயிரோடு இருந்த அந்த ஒரு குதிரை ஒரு சில நாட்களுக்கு சோர்வாக படுத்திருந்தது. எனவே தொடர்ந்து கண்காணிப்பு வளையத்தில் இருந்தது. ஆராய்ச்சியாளர்களில் யாராவது ஒருவர் தொடர்ந்து கண்காணித்து வந்தனர். ஒரு நாள் அதிகாலை வேளையில இரண்டு மணி அளவுல அந்த குதிரையினுடைய வெப்பநிலை சற்று குறைந்ததை பதிவு செய்தார்கள். டாக்டர் ரூவும் தொடர்ந்து கண்காணித்த போது அதிகாலை வேளையில மேலும் வெப்பநிலை குறைந்து அந்த குதிரைக்கு காணப்பட்ட சோர்வு மற்றும் காய்ச்சல் முற்றிலும் நீங்கினது. அப்போது அந்த குதிரை நன்றாக சாப்பிட்டது மற்றும் நன்றாக ஓடியது. அதன் பிறகு அந்த குதிரையை கொன்று அதனுடைய ரத்தம் முழுவதும் எடுக்கப்பட்டு அதை பிளாக் டிப்தீரியா தொற்று நோய்க்கு மருந்தாக பயன்படுத்தினார்கள். அநேக குழந்தைகள் காப்பாற்றப்பட்டார்கள். காப்பாற்றப்பட்ட அனைவரும் அந்த தொற்று நோயை மேற்கொண்ட இரத்தத்தின் மூலமாக காப்பாற்றப்பட்டார்கள். நான் ஜெயம் கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோட கூட உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோட கூட உட்காரும்படி அருள் செய்வேன் என்று இயேசு கிறிஸ்து நமக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். ஜெயம் கொண்டவருடைய இரத்தத்தினாலே நாம் மீட்கப்பட்டு இருக்கிறோம். எனவே இதை மறவாதபடிக்கு மீண்டும் பாவம் என்கிற அந்த தொற்றுக்கு ஆளாகாமல் ஜெயம் கொள்ளுவோம். ஒவ்வொரு முறையும் நம்முடைய வாழ்க்கையிலே தோல்வியும் கலக்கமும் சோர்வும் வரும்போது ஜெயம் கொண்டவரை நாம் பற்றி கொண்டிருக்கிறோம் என்றும், அவர் ஜெயத்தை தருகிறவர் என்றும், ஜெயம் கொள்ளுகிற தேவன் எங்கேனும் தோர்த்தது உண்டா என்று யோசித்து நாம் தைரியமாயிருப்போம். நிச்சயமாய் தேவன் நமக்கு வெற்றியை தருவார். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.